அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralஇல் அதிகாரம் 37 அவா அறுத்தல், குறள் எண் 361. அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பீனும் வித்து. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், எல்லா உயிர்களுக்கும் எல்லா காலங்களிலும் நீங்காமல் தொடர்ந்து வருவதாகிய பிறப்பை உண்டாக்கும் வித்தாக, அதாவது கருவியாக இருப்பது ஆசையே என்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. இதை யார் சொல்கிறார்கள் என்றால் ஆன்றோர்கள் சொல்கிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். அதுதான் இங்கு உள்ள ஒரு அதிசயம். ஆசைதான் ஆக்கத்திற்கும் அழிவிற்கும் மூல காரணமாக இருக்கிறது. ஆசையினால் ஆக்கத்தை விட அந்த ஆக்கத்தால் ஏற்படும் விளைவுகளால் அழிவுதான் அதிகமாக இருக்கிறது. வெந்ததை தின்றுவிட்டு வீட்டில் இருந்தால் போதும் என்பவரை காசு இருந்தால் கொடு, நிரந்தரமான வேலை வாங்கி தரேன் என்று ஒருவர் சொல்லவும் ஆசைப்பட்டு நகை நட்டு அண்டா குண்டா அத்தனையும் அடகு வச்சு அதில் சேர்த்த பணத்தை கொண்டு போய் கொடுக்க வாங்கியவன் வாங்கியவன் தான், அதிலிருந்து ஆளையே காணாம். வாங்கியவன் கொண்டாட கொடுத்தவன் திண்டாட, இப்படி ஆசைப்பட்டதால் தன்னிடம் இருப்பதை இழந்து செயல் இழந்து செய்வதறியாது அவரது மனமும் உடலும் பல கோலங்களுக்கு ஆளாவது போல வலைவிரிக்கும் ஆசைதான் எல்லா உயிர்களுக்கும் எல்லா காலங்களிலும் நீங்காமல் தொடர்ந்து வரும் பிறப்பை உண்டாக்கும் வித்தாக அமைந்திருக்கிறது என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள் என்பதையே அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பீனும் வித்து என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை தனக்கும் பெரியோர்கள், அதாவது அவரை விட பெரியோர்கள், தனக்கும் பெரியோர்கள் ஆன்றோர்கள் கூறுகிறார்கள் என்று தன்னடக்கத்துடன் கூறுவது நம்மை மெய் சிலிர்க்க வைக்கிறது. நாமும் வள்ளுவ பெருந்தகை கூற்றுப்படி தொடர்ந்து வரும் பிறப்புக்கு வித்தாக இருக்கும் ஆசையை ஒழிப்போமா? நிச்சயம் ஒழிக்க வேண்டும். ஆசையை ஒழிப்போம், பிறவாமை தத்துவத்தில் இருப்போம். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.